பிரான்சில் தடுப்பூசி செலுத்தப்படாத நிலையில் காய்ச்சலுக்கு உள்ளாகும் ஊழியர்களுக்கு நோயாளிகளுக்கான முழு நோய்வாய்ப்பட்ட ஊதியத்தை திருத்துவது குறித்து பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனையை பிரான்சின் முதலாளிகள் சங்கத்தின் சுகாதார காப்பீட்டு ஆணையத்தின் துணைத் தலைவர் வெளியிட்டுள்ளார். பொது சுகாதாரத்திற்காக தடுப்பூசி செலுத்துவது ஒரு சமூக பொறுப்பாகும். அதில் பங்கேற்க விருப்பம் தெரிவிக்காத நபருக்கு அவரின் முழு சம்பளத்தையும் சுகாதார அமைப்பும் ஏன் செலுத்த வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பினார். பிரான்ஸ் தற்போது ஒரு தடுப்பூசி எதிர்ப்பு நெருக்கடியில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குளிர்காலத்தில் மக்கள் தொகையில் நாற்பத்தி ஏழு தசம் ஏழு சதவீதம் மட்டுமே காய்ச்சல் தடுப்பூசியை பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டுகளை விட குறைவானதாகும். இந்த பரிந்துரையை சமூக பாதுகாப்பு சட்டம் மூலம் குறைக்கும் பல்வேறு யோசனைகளில் ஒன்றாகும். தற்போது அந்த திட்டங்கள் விவாதத்தின் ஆரம்பத்தில் உள்ளன. எந்த ஒரு பரிந்துரையும் அரசு அளவில் ஏற்கப்படவில்லை. மேலும் ஆண்டுதோறும் இலவசமாக வழங்கப்படும் தடுப்பூசிகளின் பரவலை அதிகரிக்க வேண்டும் எனவும் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களுக்கு தடுப்பூசி இயக்கங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தற்போது தனியார் துறையில் ஊழியர்கள் ஒரு மருத்துவர் சான்றுடன் நான்காவது நாளிலிருந்து நோய்வாய்ப்பட்ட ஊதியம் பெறுகின்றார்கள். சிலர் அவர்களது தொழில் வழங்குநர்களிடம் இருந்து கூடுதல் தொகையையும் பெறுகிறார்கள். இந்த சலுகைகள் தடுப்பூசி எடுக்காதவர்களுக்கு குறைக்க வேண்டும் என்பதே தற்போதைய வாதமாகும். மேலும் இது ஊழியரின் சராசரி ஆண்டு நோய்வாய்ப்பட்ட நாட்களை நான்கு தசம் ஆறு நாட்களால் குறைக்கும். நிறுவனங்களுக்கு கூடுதல் செலவுகளை தடுக்க கூடும் என அவர் மேலும் தெரிவித்தார்.